புறத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அது ஒரு ஆளுக்கு அந்த புகழ் போய் சேர்ந்துடக்கூட ஏற்கனவே அவங்கள்ட்ட சொல்லப்பட்ட வார்த்தைகளை அது திருப்பியும் அகத்திய பெருமான் உங்கள் நினைவுக்குள்ளே கொண்டு வராரு. எப்பவும் வந்து அது வந்து ஒரு கோயிலோ ஏதோ ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். ஒரு கோயிலையோ எதையோ நம்ம தனியாக கட்டிட்டான்னா நம்ம தான் கட்டினோம் கட்டினோன்னு உறக்கத்தில் கூட நினப்பு வரும். அப்போ கணங்களுக்கு கோபம் வரும். அதாவது முன்னாடி இருப்பாங்களா, அப்போ பெருமாள் கோயில் சிவன் கோயில்னால் முன்னாடி உள்ள கணங்களுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு எதிர்நிலை வந்துடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த வார்த்தை பிரயோகங்கள் இயல்புலையும் என் வாயிலையும் இருந்து வருது. அது சித்தர்களும் அதை சொல்லணும் அதோட கருத்தை. ஏன்னா எப்பவும் வந்து நம்ம கொடுத்தோம் நம்ம தான் கொடுத்தோம் அப்படிங்கிற நிலை யாருக்கும் வந்துடக்கூடாது. உங்களுக்குன்னு இல்லை, ஒரு கோமாதா கொடுத்தாலும் கூட நம்ம கொடுத்தோன்னு வந்துடக்கூடாது. ஏன்னா இறைவனுக்கு கொடுக்கறதுக்கு யாரால முடியும்? அவன் கொடுத்ததை நம்ம கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகணுங்கிறதுக்காண்டி சித்தர்கள் திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துறாங்க. அது எல்லாருக்கும் தான், இவங்களுக்கு மட்டும். இவங்க செஞ்ச புண்ணியம் வந்து சில பேருக்கு காசு இருக்காது, ஆனால் உழைப்பு இங்கே கடுமையாக உழைச்சிருப்பாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த ஆள்லாம் இவரெல்லாம் வந்து அங்கேருந்து வந்து இங்கே சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அங்கே அடுப்பாங்கூடத்தில் அங்கே கிச்சனில் சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்க ஒன்றும் இருக்காது, ஆனால் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணுதாங்க. இது மாதிரி எது யாரையும் ஏற்ற இறக்கங்களை நீங்கள் உட்காருங்க. எப்பவுமே யாரையும் வந்து உயர்வாகவும் பேசிட முடியாது, தாழ்வாகவும் பேசிட முடியாது. யாரையும் சரணாகதியை உயர்வாக பேசலாம், சரணாகதியை உயர்வாக பேசலாம். எதை எல்லாமே சொல்லுவாங்க. அதாவது வந்து உன்கிட்ட இருக்கிறதுல நீ கொஞ்சம் கொடுக்க, அவன் இருக்கிறத கொடுத்துட்டான் அப்படின்னு ஒரு சொல்லு நீங்கள் கேட்டிருப்பிய. உன்கிட்ட இருக்கிறதுல நம்ம கொஞ்சம் பிச்சு கொடுக்குற விஷயம் பெருசு கிடையாது. அதாவது 50 இட்லி வச்சுருக்கையில் 2 இட்லியோ 5 இட்லியோ கொடுக்கறது பெருசு கிடையாது. ஒரு இட்லி வச்சுருக்கையில் கொடுக்காமல அது பெருசு அப்படிங்கிறதான் ஒரு அதோட தாற்பயம். அது சிவசபை சீடர்கள் அனைவருக்கும் அது அறிவுறுத்தப்படுது. ஏன்னா எனக்குள்ள அந்த அந்த சிந்தைக்குள்ள அகத்திய பெருமான் வந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்கார். அதை ஆசான்கத முறையில் நான் அதை எல்லாருக்கும் சொல்லணும். பேழை வந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய பணியை கொடுத்துருக்கு சபையை தவிர, ஆனால் எல்லா சீடர்களுக்கும் அதில் பங்கு உண்டு. அதோடைய அனுக்கிரகங்கள் அங்கங்கே போகிறையில் ஒரு இல்லங்களுக்கு மட்டும் போகாது. எப்போ எப்போ சரணாகதி ஆகுதாங்களோ சீடர்கள் அப்பமெல்லாம் போகலாம். இன்னொரு அறிவிப்பையும் அகத்திய பெருமான் அறிவிச்சிருக்காரு. அந்த அந்த பேழைக்கு வந்து உதவிகள் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கொடுக்கலாமா. அது எல்லார் சிந்தைக்குள்ளேயும் இப்போ போட்டுதோம். எத்தனை வருஷம் ஆனாலும் இப்போ 1000 ரூபா, 500 ரூபா, 300 ரூபா, 100 ரூபா அப்படி கூட ஒரு சங்களுக்கு ஒரு சலனம் இருந்தால் அந்த பேழைக்கு வச்சுக்கோங்கன்னா பேழைக்கு செலவழிக்கிறது கிடையாது. அது செலவழித்து முடிஞ்சது முடிஞ்சது. ஆனால் அது அன்னதானத்தில் எதையே கலக்கையில் அந்த பேழையோட புண்ணியத்தில் போய் சேர்ந்துடும். ஏன்னா பேழைன்னா லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. சித்த சபை எப்படியோ அது மாதிரி பேழை சூட்சமத்தில் அது எல்லா எல்லைகளுக்கும் போக வேண்டியது இருக்குது. எல்லா இடங்களையும் அபிஷேகங்கள் நடக்கையில் அதுக்குள்ளே தேவர்கள் சித்தர்கள் எல்லாரும் வந்து சூட்சமத்தில் அடங்குவாங்க. நீங்கள் கூட கேள்விப்பட்டு ஒவ்வொரு ஆலயங்களில் 1000 வருஷத்துக்கு 5000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரூபத்தை வெளியே எடுக்காங்க. முதல்ல செஞ்ச விஷயங்களை வந்து பத்திரமா வச்சு வெளியே எடுக்காங்கன்னு அது விழாலாம் கொண்டாடுதாங்க. அந்த கண்ணன் அவதரித்த தலங்களில் அங்கே இங்கெல்லாம் அந்த நிகழ்வுகள் ரொம்ப ரொம்ப இடங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அத்திவரதரை தோண்டி எடுக்காங்கல்ல, அது மாதிரி நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி இந்த பேழையானது எத்தனை யுகங்கள் ஆனாலும் இதுக்குள்ளே ஆற்றல் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த சுச்சமங்கள் நாளைக்கு இதில் வடிவமைப்புகள் மாறினாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, அதோட தன்மைகள் மாறினாலும் சரி, ஆனால் சிவப்பேழைங்கிறது சூட்சமத்தில் ஒன்று. இன்றைக்கி வெள்ளியாக இருக்குது, நாளைக்கு தங்கத்தில் மாறலாம், வேறு ஒரு உலோகத்தில் மாறலாம். ஆனால் பேழை ஒன்று தான். அது வந்து சூட்சம பேழைங்கிறது ஒரே பேழை. அந்த விஷயங்களை வடிவமைச்சதுக்கு உங்களுக்கு நன்றி சொன்னதை உங்களை எவ்வளோ பாராட்டுதாங்களோ அதோட எல்லாருக்கும் அந்த புண்ணியம் வந்து பகிரணும். ஏன்னா சபையினோட உறுப்பினர்கள் எல்லா இடங்கள்லையும் இருக்காங்க, அவங்களும் அதனோட பங்களிப்பு இருக்கணும் அப்படிங்கிறத சித்தர்கள் உங்கள் இந்த எல்லாரும் முன்னிலையும் சொல்லுதாங்க. அதை மீண்டும் உங்களுக்காக நான் திருப்பி எல்லார்ட்டையும் பகிர்ந்து அற்புதமான நிகழ்வினை செஞ்ச தென்காசி கிளை சபைகளுக்கு, உங்களோட பணியாற்றினவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து வாழ்வில் நீங்கள் எல்லா சுபிட்சமும் அடைஞ்சு சிவசபையோட எத்தனை வருட காலங்கள் ஆனாலும் நீங்கள் தொடர்புலேயே இருந்து உயர் பயணம் மேற்கொண்டு உங்களோட பேத்தி அவங்களோட பிள்ளைகளும் வருங்காலங்களில் சபையோட பயணப்படுறதுக்கு இறைவன்கிட்ட நாங்கள் அனுமதி கேட்டு அவங்க திருவடிகளை சமர்ப்பணம் செய்து உங்களை சிவசபை சார்பாக ஆசான்கத நிலையில் இருந்து அற்புதமான காரியங்கள் நீங்கள் வந்து ஆற்றின காரியங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் இவ்வளவு ஊக்கத்தோடு ஒரு விஷயங்களை செய்ய வந்து எத்தனையோ சீடர்கள் இருக்காங்க, எல்லைகள் தாண்டி இருந்த போதும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களோட பணி வந்து அற்புதமான பணி. ஒரு என்னது ஒரு சந்தோஷமாக ஆன்மா நிறைஞ்சி அதாவது அதாவே மாறி செஞ்ச பணி நீங்கள். அதுக்கு இறைவன் தேர்ந்தெடுத்து உங்கள் கரங்களில் அது கொடுத்து அந்த உயர்வான பாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கிய அப்படின்னு சொல்லி உங்களை இல்லத்தோட எல்லாரையும் அதில் பங்களித்த எல்லாரையும் அதுக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றி எல்லாருக்கும் அந்த விஷயங்கள் பகிர்ந்து உங்களை வந்து ஆனந்தப்படுத்தி சபையை ஆனந்தப்படுத்தினதுக்கு உங்களை ஆனந்தப்படுத்தி சபையிலிருந்து அனுகிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சிவசபையின் பணி உன்னதமான வழியில் நீங்கள் தொடர்ந்து வரும்போது தர்ம யுகத்தில் பயணப்படும் போது தர்மம் செஞ்சு பயணப்படும் போது மேற்று மாற்று நிலை இல்லாமல் சபையோட பாதை என்னன்னு தெரியும். தர்ம நிலையில் ஜீவகாருண்ய நிலையோடு பயணப்படும் போது எப்பவும் சபை உங்களோட இருப்பிய, நீங்களும் சபையோடையே இருப்பிய நீண்ட காலங்களுக்கு.
எல்லாருக்கும் அப்படித்தான். சபையோட தன்மை எது? பிரபஞ்சத்தோட தன்மை. பிரபஞ்சத்தோட தன்மை இருக்குல்ல, பிரபஞ்சத்தோட எப்பவும் இணைஞ்சிருப்பீர்கள். நீங்கள் வரும் சந்ததிகளும் இணைஞ்சிருப்பாங்க. நம்ம இன்னைக்கு உள்ள ஆன்மாக்கள் வேறு விஷயங்களாகி அது நிறை ஆன்மாக்களாகி நிறை சபையில் நிறைவாக அமர்ந்திருக்கும். அது என்ன ரூபத்தில்னு உங்களுக்கு தெரியும். சச்சித்தானந்த நிலை அடைஞ்சு சிரஞ்சீவி வரம் பெற்று சித்தனோடு திருப்பி அந்த பணியை செய்யக்கூடிய நிலையில தான் இங்கே உள்ள சீடர்கள்லாம் வரப்போகிற பிற்காலங்களில். அந்த புண்ணியமும் நம்ம உங்கள் சந்ததிகளுக்கு வாரி வழங்கிட்டே இருக்கும். சந்ததிகள் எப்படி வருதுங்கிறத நீங்கள் சிவசபையிலிருந்து பார்ப்பேன்னு சொல்லி இங்கே செய்யக்கூடிய ஒரு ஒரு சின்ன சின்ன உதவிகளும் பிரபஞ்சத்துக்கு செய்யக்கூடிய உதவிகள். அதை ஒரு சின்ன போல்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு நட்டா உட்காருங்க, போல்ட்டாக இருந்தாலும் சரி, நட்டாக இருந்தாலும் சரி, பெரிய ராட்சசத்தை இயந்திரத்துக்கு பிரதானமாக தான் இருக்கும். அது எங்கேயோ ஒரு சின்ன பின்னும் போனால் கூட அந்த இயந்திரம் வந்து நின்றும். அது இயக்கத்துக்கு அந்த அந்த பெரிய ராட்சச இயந்திரத்துக்கு ஒரு மில்லையே இயங்க வைக்கக்கூடிய ஒரு ஜெனரேட்டரை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பிரபஞ்சத்தை இயங்க வைக்கக்கூடிய ஜெனரேட்டர் தான் சிவசபை. ஊக்கி தான் அந்த இயக்க ஆற்றல் தான் சபையிலிருந்து தான் வழங்கப்படுது. பிரபஞ்சத்தை அதாவது தர்மயுகம் மலர செய்யக்கு உண்டான ஒரு அற்புதமான கருவி, இறைவனால் கண்டுபிடிக்கப்பட்ட கருவி அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா அதில் செய்யக்கூடிய உதவிகள், அதுக்கு எரிபொருள் ஊற்றுனாவோ இல்லாட்டி அதுக்கு கிரீஸ் வாங்கி கொடுத்தாவோ தொடச்சி விட்டாலோ அதை சுற்றி சுத்தம் பண்ணாலோ எல்லாமே பிரபஞ்சத்துக்கு செய்யக்கூடிய பணி, இறைவனுக்கு செய்யக்கூடிய பணி, இறை சபைக்கு செய்யக்கூடிய பணின்னு சொல்லி தொண்டு புரியவங்க வணங்கி நிற்கிற யாவரையும் சபை வந்து மகிழ்விச்சு அவங்கள யாரையும் மகிழ்விக்க எப்பவும் இக்கட்டான தருணத்தை கூட சபையோட கையை அங்கே ஓங்கி நிற்கும். இருட்டு ரூம்புக்குள்ளே எங்கேயோ ஒரு ஆதாள பாதாளத்தில் கூட ஒரு சீடன் கூட எங்கேயாச்சும் துயரில் இருந்தான்னா அப்பமே சிவசபையில் அவங்க செஞ்ச புண்ணியங்கள் போய் அவங்கள அந்த நிலையில் இருந்து மீட்டெடுத்து காத்து கொடுக்கும். தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தர்மத்தை செய்கின்ற தர்ம சபையோடு இணைஞ்சிருக்கிற யாவருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும். சும்மா உங்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கல, எல்லாமே உயர்வான விஷயங்கள். இங்கே செய்யக்கூடிய விஷயங்கள் உயர்வானவை. வேற நீங்கள் எங்கே செஞ்சாலும் சரி, அது அன்னதானங்கள் போடுற விஷயங்கள், அது இதெல்லாம் வேறு எல்லைகளில் போடுறது வேறு வேறு மாதிரி. நான் அந்த மலையில் ஓட்டேன், இந்த மலையில் ஓட்டேன், அந்த கோயிலில் ஓட்டேன், இந்த கோயிலில் ஓட்டேன், அந்த சத்திரத்தில் ஓட்டேன், அனாதை ஆசிரமத்தில் போட்டேன், எல்லாம் புண்ணியம்தான். ஆனால் எல்லாத்தோடைய புண்ணியம் இங்கே போடுது. ஏன்னா இது ஈரேழு 14 லோகங்களையும் கட்டி காக்கக்கூடிய சபை. இது முக்கியமான தர்மயுக பணியில் வந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய என்னது படை வீரர்கள், முருகப்பெருமானோட படை வீரர்கள், அவங்களுக்கு போயில தண்ணி தவிக்கும், நிழல் இருக்காது, அது இருக்காது. அதுதான் நீங்கள் வர்றது. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு பூஜை முறைகள் அதில் கலந்துக்கிட்டு அங்கே இங்கே தட்டுப்பாடு நடக்கையில் வைக்கல நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள், ஒரு சின்ன மாயலை தோரணம் கட்டினாலும் கூட அது பிரபஞ்சத்தில் எழுதப்படுது. சின்ன சின்ன விஷயங்கள், இந்த தண்ணி கொண்டாந்து கொடுக்குற விஷயம் அகத்திய பெருமானுக்கு ஏதோ அங்கன ஒரு ஆள் தண்ணி தவிக்குன்னா அங்கே மோந்து கொடுக்குது. இது எப்படின்னா இதுக்குள்ளே உயர் சூட்சமம் புரிஞ்சவங்க புரிஞ்சிருவாங்க. இடத்த பொறுத்து செய்யாத விஷயம். சும்மா எல்லாரும் செய்யாத இடத்துல இப்போ நம்ம விட்டால் வேற ஆளுக்கு செஞ்சிருவாங்க அப்படிங்கிற இடத்துல இல்லாமல் நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே. இங்கே 10 பேர் தான் இருக்காங்க, 50 பேர் தான் இருக்காங்க, 100 பேர் தான் இருக்காங்க. இந்த 100 பேரும் இந்த இடத்துக்கு செய்யலை, இது 1000 பேருக்கு, லட்சம் பேருக்கு, கோடி பேருக்கு, கோடான கோடி பேருக்கு, யுகத்துக்கு, ஒரு யுகத்துக்கு, 2 யுகத்துக்கு, பல யுகத்துக்கு தர்மயுகம் மாறுவதற்கு உண்டான பணியை மட்டும் இந்த சபை செய்யலை. தர்ம யுகத்துக்கு பிறகு வரத யுகங்களுக்கும் இது செய்யுது, பணியாற்றுது. ஏன்னா அது வரைக்கும் யுக யுகமாக அந்த சபை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ துவக்கத்தில் செய்யக்கூடிய உதவிகள் வந்து பெரிய விஷயங்களாக கருதப்படுது எல்லாருக்கும்னு சொல்லி. அதுதான் உயர் சபையில் சின்ன இங்கே பரிகாரங்களே ரொம்ப இருக்காது. இந்த சபையில் ஜீவநாடிகளெல்லாம் போனோன்னா லட்சக்கணக்கில் பரிகாரங்கள் வரும். இங்கே சபைக்கு வர்றதுக்கு 5 லட்சம் 10 லட்சம் செலவழிச்சவங்கெல்லாம் இருக்காங்க. வந்தும் கூட கர்வத்தினால வினையை வந்து பேர்வாதியில் திருப்பியும் கையோட கொண்டுட்டு போனவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து சபையில் வந்து பரிகாரமே கிடையாது. ஒரே சரணாகதி, வணங்கி நிற்கிது. 1 2 இத்தனை சஷ்டிக்கு வரணும்னா அப்போ தான் சபையோட ஆற்றல், சபையோட அனுகிரகத்தை, அந்த இப்போ கோமாதாவோட பூஜையை அதெல்லாம் வாங்குவேங்க தான் பரிகாரங்கள் சொல்லப்படுது. என்ன அப்புறம் சித்தர்களை பார்த்து அந்த சிவத்திருநீத்தை வாங்கினாலே ஏகப்பட்ட புண்ணியங்கள் அப்படின்னு சொல்லி சபை உயர்வானது, சபையில் பயணப்படுற நம்மளும் உயர்வானவருங்க அப்படின்னு சொல்லி ஜென்மா ஜென்மமாக அவங்க செஞ்ச புண்ணியங்கள் வந்து பெரிய விஷயம். அதே மாதிரி அவங்க அளவுக்கு செய்ய முடியாட்டாலும் சபைக்கு வந்து ஆன்ம ரீதியாக ஒரு அவங்க செலவழித்தது அது பொருளியல் ரீதியாக அதை கணக்கு பார்க்க வேண்டாம். ஆன்ம ரீதியாக அவங்க செஞ்சதாக வச்சு அதே மாதிரி நீங்கள் தொண்டு பண்ணையில் ஒரு குவளை நீர் கொடுத்தாலும் அதற்கு உண்டான பலன்களை சிவசபை வந்து அள்ளி கொடுக்க மறக்கவே மறக்காது. இதுதான் சபையோட சூட்சமம். உணர்ந்தவங்க உணர்தைய, உயர்வு அடைஞ்சவங்க உயர்வடையன்னு சொல்லி வரும் காலங்களில் புண்ணியம் செய்யணும். என்ன இப்போ வந்து அதுக்கு மேலே ரொம்ப போக வேண்டாம். அதுக்குள்ளே இப்போ அவங்க நினச்சா அதை அவங்க பேத்தி வேருக்கு டெபாசிட் பண்ணி விட்டுடலாம். அவங்க செய்யலை, அவங்க பிரபஞ்சத்துக்கு டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அது பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பிரபஞ்சத்துக்கு பண்ணதை பிரபஞ்சம் மறக்காது.
அந்த அந்த பிள்ளைக்கு வந்து அது அனுக்கிரகமாக போகும். புரியுது? அனுக்கிரகமாக போகும். எதிர்காலங்களில் அவங்கள அடுத்த லோகங்களுக்கு அவங்களுக்கு போயில அங்கே அமர்த்தலம் விட்டு நிற்கும் அப்படிங்கிறத சொல்லி எல்லாமே உயர்வானவை, அதில் இது ரொம்ப உயர்வானவைன்னு சொல்லி ஓம் அகதீசாயன்னு அகத்திய பெருமான் திருவடியும் அவர்கிட்ட ரெண்டு வாக்கு கேட்போம்.
தென்காசி கிளை சபைக்கு ஒரு பரிசு ஒன்று தருகின்றேன் அகத்தியன் இன்று. கிளை சபையில் இருக்கக்கூடிய சீடர்கள், ஆசான் உள்ளிட்ட அற்புதமான சீடர்கள் யாவருக்கும் ஒரு பரிசு. அது என்ன பரிசாக இருக்கும்? அன்பு பரிசு தான் நிச்சயமாக. அது என்னவெனில், தென்பொதிகை தலத்திலிருந்து தான் அகத்தியன் சபை நோக்கி வந்தோம். ஒரு தலம் வேண்டும், ஒரு தடம் வேண்டும். அத்தடத்திலிருந்து அகத்தியன் கலியுகத்தில் பணிபுரிவதற்கு கலியுகத்தில் ஒரு ஆற்றல் பெற்ற தலம் வேண்டும் என்று தேடி அலைகையில் வந்து அமர்ந்த தலம் வண்டல்வனம் மாநகர் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இத்தலமதில் சபை அமைத்து சபைக்கு ஆசானாய் அமர்ந்து ஆசானாய் நியமித்த அற்புதமான சிவமகா வாலை சித்தன் என்னும் அத்தகைய நாமம் கொண்ட ஆசானோடு இச்சபை உயர்ந்தோங்கி நிற்கின்ற வேலைதனிலே ஆங்காங்கு கிளை சபைகளெல்லாம் அமைத்து கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே என் தலைமையில் அமைத்த பொழுதும், என்னுடைய ஆற்றலில் சிவபெருமானுடைய ஆற்றலில் அமைத்த பொழுதும் அற்புதமாக ஒன்று வேண்டுகின்றோம். அத்தலமதிலிருந்து தான் அகத்தியன் வந்தோம். எம்மோடு இணைந்தவர்களோடு கிளைச்சபை கண்டுவிட்டோம். அக்கிளைச்சபை ஆசான் என்னும் பட்டத்தினை எமக்கு வழங்க அகத்தியன் வேண்டி நிற்கின்றோம்.
ஓம் அகதீசாய நமக.
தென்காசி கிளை சபையினுடைய ஆசான் இனி அகத்தியன் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகதீசாய நமக.
நிச்சயமாக அத்துணை பிரபஞ்ச நிலைகளுக்கும் ஆசானாய் அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலை சித்தன். அவன் சபையில், அவன் அமைத்த கிளை சபையில், தென்காசி கிளை சபைக்கு அது என் தலம் அல்லவா? யாம் வந்து அமர்ந்து தவம் கண்டு அம்மையப்பனின் கோலம் கண்ட தலம் அல்லவா? அத்தலம் எமக்கு சொந்தம் அல்லவா? அத்தலத்தில் அமைந்த சபைக்கு யாம் ஆசான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசாய நமக.
இனி தென்காசி கிளை சபையின் ஆசான் அகத்தியன் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகதீசாய நம.
இதுவே யாம் கொடுக்கும் அன்பு பரிசு. அவன் உரைத்து விட்டான்.
ஓம் அகதீசாய நமக. பெரிய பாக்கியம், சரியான பாக்கியம் வாங்கியிருக்கு.
நாமெல்லாம் ஒரு பகுதி சீடர்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகதீசாய நமக. இன்னும் என்ன வருஷ வருஷம் செய்யுங்க. வருஷ வருஷம் நல்லா வருஷ வருஷம் சீசனுக்கு தென்காசியில் வந்து ரெடி பண்ணிருங்க. நீங்கள் எல்லாருமே உன்னோட சந்தோஷமாக எல்லாம் இன்னும் வருங்காலத்தில் வர்ற சீடர்கள் எல்லாரும் சேர்ந்து குதூகலமாக செய்யுங்க. வேற்று மாற்று நிலையில் நாங்கள் இங்கே வரதை எல்லாரும் ஆனந்தப்பட்டு இருக்கிற மாதிரி அங்கேயும் நீங்கள் கிளைச்சபை ஆனந்தத்தோடு இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் வேற்று மாற்று கருத்துக்கள் எக்காலத்துலையும் வரக்கூடாது. இக்காலம் இல்லை, எக்காலத்துலையும் வந்து இறை பணி செய்தோம், இறைவனோட பணி செய்தோம். அப்போ நமக்குள்ள மாற்று வேற்று நிலைகள் இல்லாமல் உயர்வாக பயணப்படணும். அது நல்ல அகத்திய பெருமான் குறையே இல்லை அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது குறையே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வருங்காலங்களையும் தொடரணும் அப்படின்னு சொல்லி அந்த அப்புறம் அகத்திய பெருமானே அங்கே சபையாசானா இருக்கையில் நீங்கள் வருடங்கள் தோறும் அது அது வந்து அந்த பேசி வச்சுக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் அகத்தியர் சொல்லையில் இன்னும் சந்தோஷமாக அதை சொல்லி வருட வருடங்கள் அங்கே நிகழ்த்துவோம். எல்லா கிளைச்சபைகளையும் இன்னும் வருங்காலங்களில் 2 தடவை 3 தடவை கூட ஒரு சீசனில் போட வேண்டியது வந்துடும். ஏன்னா கிளைச்சபைகள் ரொம்ப பெருகியில் எல்லா சபையும் வச்சு போட முடியாத நிலை கூட வந்துடும். ரொம்ப கூட்டம் வந்து சமாளிக்க முடியாத வகையில் ஒரு பகுதியில் இருந்து இன்னொரு பகுதியிலிருந்து அப்படி கூட கூட்டங்கள் போட கட்டாயம் வரப்போகுது. ஏன்னா குற்றாலத்தோடு இங்கிட்டு ஒரு உயர்ந்த இடம், ஆன்மீக தலம் இல்லை, அகத்திய அமர்ந்த இடம் தென்பொதிகை தலம். அது இயற்கை நீரூற்றுக்கெல்லாம் குற்றாலச்சாரல் ஃபேமஸ்ஸு உலகம் ஃபுல்லாக. குற்றாலம்னாலே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி, குதூகலம். இங்கே இருக்கிறவங்களுக்கே எங்களுக்கு இருக்குது. எல்லையை தாண்டி அங்கங்கே சரியான வெயிலில் இருக்கிறவங்க, வேலூரில் இருக்கிறவங்க, அங்கங்கே இருக்கிறவங்கெல்லாம், சென்னையில் இருக்கிறவங்களாம் வெயிலுக்கு குற்றாலத்தை ரொம்ப அதிசயமாக அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சொர்க்க பூமி குற்றாலம். அப்படி வரையில் அந்த இடத்துல வந்து ஆன்மீகம் வந்து ஆன்மீக விஷயங்கள் உரையாற்றுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதான் சித்தர்கள்லாம் ஆனந்த கூத்தாடுதாங்கன்னு சொல்லி அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்தோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக,
இறைமகா சற்சங்க பெருவிழாவிற்கு அடுத்தார் எம் சபை சீடர்களுக்கெல்லாம் தமிழகத்திலும் ஆங்காங்கு இருக்கக்கூடிய அத்துணை சீடர்களுடைய நெஞ்சங்களிலெல்லாம் குற்றாலம் என்கின்ற தலம், அத்தலத்தின் நாமத்தை உரைக்கின்ற பொழுது அருவிகள் ஞாபகத்திற்கு வராது, அறிவு நிலை கடந்த ஞான தலமாகவே அத்தலம் ஞாபகத்தில் இருக்கும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வருங்காலங்களில் அகத்திய பெருமான் வரம் கொடுத்துருக்காங்க. ஆமாம், அறிவலுக்கு மீறி அறிவு ஞான சற்சங்க நிகழ்வு நடக்கும் அப்படின்னு ஒரு வரமே கொடுத்துட்டாங்க.
மலைகள் சூழ்ந்த பகுதி. பின்காலங்களில் என்னென்னலாம் நடக்க போதோ தெரியல, ஆனால் நடக்கும், கட்டாயம் நடக்கும். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைஞ்சிருங்க, துணையாக இருங்க. உங்கள் இல்லங்கள் தோறும் நான் பல இல்லங்கள் அங்கே பல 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 இல்லங்கள் வந்து சபையோடு இருந்து எந்த வேற்று மாற்று நிலைகளுக்குள்ள செல்லாமல் ஒன் சரணாகதி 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 அப்படின்னு சொல்லி பணியாற்றும் போது நீண்ட தொடர்பில் எல்லாரும் சபையோடு இருப்பீங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.